கோட்டையை பார்ப்பதற்காக பயணிகளாக வருகிற தமிழகத்தை சார்ந்தவர்களும் உலக நாடுகளை சார்ந்தவர்களும் சுற்றி பார்ப்பதற்கு நாட்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட 4 நாட்கள் தங்கி பார்க்கிற அளவிற்கு கண்கொள்ளா காட்சியாக கண்ணுக்கு விருந்தளிக்கிற பல்வேறு இடங்கள் இருக்கிறது. கிருஷ்ணகிரி கோட்டை, அதுக்கடுத்து ராஜகிரி கோட்டை, அதுக்கடுத்து சந்திரராயன் துர்க்கம், சந்திரராயன் துர்க்கத்தினுடைய மலையடி வாரத்தில் வெங்கடரமணர் ஆலயம், அதற்கு அடுத்து பட்டாபிராமர் ஆலயம், ராஜகிரி கோட்டையினுடைய தெற்கு பகுதியிலே செட்டிக்குளம், சர்க்கரைக்குளம், அதற்கு அடுத்து வந்து ஆஞ்சநேயர் ஆலயம், மரணக்குழி. நமக்கு வடக்கு பக்கமாக போனோம்னா மேலச்சேரியில் இருக்கிற குகை குடைவரை கோயில், ரங்கநாதர் ஆலயம், தேசிங்கராஜன் போருக்கு புறப்படுவதற்கு முன்பு தொழுதுவிட்டு போருக்கு புறப்பட்ட அந்த சிங்கவரம் ரங்கநாதர் ஆலயம், இப்படி பல்வேறு விதமான களஞ்சியங்கள், வரலாற்று களஞ்சியங்கள் கொட்டி கிடக்கிறது. கிட்டத்தட்ட 4 நாட்கள் சுற்றி சுற்றி பார்த்தாலும் நமக்கு வெறுப்பு ஏற்படாத வகையில் கண்ணுக்கு விருந்தளிக்கிற வரலாற்று பூமியாக செஞ்சி காட்சியளித்து கொண்டிருக்கிறது.